இருக்கின்றனர். நடுவர்கள், வானிலை சற்று மந்தமாக இருக்கிறது. வெகு விரைவாக போட்டிகளை நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காலதாமதப்படுத்தாமல் நடுவர்கள் சற்று விரைவாக. கமிட்டி தம்பி வல்லநாடு கமிட்டி எடுக்க முடியும். கமிட்டி எடுக்க முடியும். முதல் ரவுண்டு முடிச்சு நாங்க இறங்கி போட்டோ எடுத்துட்டோம்னா ரெண்டாவது ரவுண்டு கிளைம் கிடையாது. நோட்டீஸ்ல போட்டோம். முதல் ரவுண்ட்ல நாங்க கமிட்டி எடுத்து அப்ப ரவுண்ட் ஆடிட்டாங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு அலௌட் தான். முதல் ரவுண்டு ஆடிட்டாங்கன்னா கிளைம் கிடையாது. நீங்க நோட்டீஸ் இல்லைனாலும் எங்க கமிட்டி எடுக்க முடியுதான். முதல் ரவுண்ட் ஆடிட்டாங்கன்னா கிளைம் கிடையாது. எந்த டீமும் கிளைம் கிடையாது. முதல் ரவுண்ட் ஆடுறவங்களை கூட வந்து விளையாண்டுக்கலாம். அது ஃபர்ஸ்ட் ரவுண்டு நாங்க ஆட சொல்றவங்க நீ ஆடிக்கலாம்.
முதல் ரவுண்ட் நீ ஆடினா ஆடிக்கலாம்டா. முதல் ரவுண்ட் நீ ஆடிக்கா? முதல் ரவுண்ட் நீ ஆடிட்டேன்னா அலோவ் பண்ணிக்க.
ஒரு ஊருக்கு தான் போட்டிருக்கீங்க.
ஆமாடா, ஒரு ஊர்ல ஐடி கார்டு காட்டிட்டு அவ்வளவுதான்டா. ஒரு ஊர்ல ஐடி கார்டு காட்டிட்டு அவ்வளவுதான். அதை தானே நானும் கேக்குறேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மட்டும் தான்டா, செகண்ட் ரவுண்டுக்கு அலௌட் கிடையாதுடா. முதல் ரவுண்ட் மட்டும் தான். நாங்க கமிட்டி எடுக்கிற முடிவு தான்டா. என்ன நோட்டீஸ் போடுறது? கமிட்டி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அடிக்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அடிக்க. நான் என்ன சொல்றேன் புரியுதா இல்லையா? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நீ ஆடிக்கன்னு சொல்லிட்டேன்.
ஏய் வாடா டேய் வெங்கடு. மணியனே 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 மணியனே, ஒண்ணும் கிடையாது.
முதல் ரவுண்ட் அலோவ் பண்ணிட்டா அவ்வளவுதான். எங்க ரூல் அதான். முதல் ரவுண்ட்ல அலோவ் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
அண்ணா அண்ணா நீ பேசுறதெல்லாம் நியாயமான பேச்சு, ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன்று விளையாடல, அது தெரியுமா? அவங்க விளையாடல தெரியுமா? அப்புறம் என்ன பேசுறீங்க? விளையாடல சும்மா நான் பேசுனா எல்லாம் பேசுறேன்.
விளையாடல இல்ல, ஆதார் கார்டு செக் பண்ணி கிராச் பண்ணிருக்காங்க.
டேய், ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கிராச்னா ஆடின மாதிரி தானடா.
அண்ணே அண்ணா, நீ ஆதார் கார்டு ஆதார் கார்டு வந்து இது பண்ணிட்டல, ஓகே செக் பண்ணிட்டல.
செக் பண்ணி தானடா உள்ள வருவாங்க.
எல்லாருமே அரிமலமா?
நான் செக் பண்ணிட்டேன்.
நான் கேட்ட கேள்விக்கு ஒரே விஷயம்,
ஆமாயா, ஆமாயா, ஆமா
அரிமளம் தான்டா போடா.
அரிமலம் தானே?
ஆமா.
சரி ஓகே விடுங்க. ஏய் ரெண்டு வா, ஏய் ரெண்டு வா. பஸ்
வெள்ள வல்லநாடாவது எல்லாம் வல்லநாடாவது
யா கேளுங்க, யார் வேணாலும் வரலாம்.
தற்பொழுது நடைபெறும் போட்டி அரிமலம் மற்றும் வல்லநாடுகளுக்கான இரண்டாம் சுற்றின் இறுதி ஆட்டம். இரண்டாம் சுற்றின் இறுதி ஆட்டமாக வல்லநாடு VS அரிமலம் அணியினருக்கான இந்த போட்டி தற்பொழுது நடைபெற இருக்கின்றது. தம்பி ரெண்டு பேரும் லைன் நம்பர் ரெடியா இருங்க. எந்த டீம் கிளைம் பண்ணாலும் அதான் முதல் ரவுண்ட் ஆடிட்டாங்கன்னா அவ்வளவுதான். முதல் ரவுண்டு கமிட்டி முதல் ரவுண்டு கமிட்டி முடிவு எடுத்துட்டு அவ்வளவுதான். செகண்ட் தேர்ட் எல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மட்டும்தான். நீ வெளியில யாரும் பேசாதீங்க. நீ ஊரு பாப்பா.
ஏன் குட்டிக்கு தெரியாதா? குட்டி யார் ஆள் யார் தெரியாதா?
இரு அணிகளும் சமபலம் வாய்ந்த அணிகள். மிகச்சிறந்த ஒரு அஃபென்ஸ், மிகச்சிறந்த ஒரு அஃபென்ஸ், மிகச்சிறந்த ஒரு அஃபென்ஸ். இரு அணிகளும் சமபலத்துடன். அரிமலம் ஒன்று, வல்லநாடு இரண்டு. பரபரப்பான ஒரு ஆட்டம். எங்களது அழைப்பினை வருகிற வீரர்களை வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். அண்ணன் முன்னாள் ராஜாஸ் மன்னர் கல்லூரி நாட்டக்காரர் அண்ணன் ரவியண்ணன் அவர்களை வருக வருக என, சங்கராப்பட்டி ரவியண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு அழைப்பது ராசங்கம் மெமோரியல் ஸ்போர்ட்ஸ் கிளப். அரிமலம் மூன்று, வல்லநாடு இரண்டு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளியுடன் சம பலத்துடன் மூன்று மூன்று. இரு அணிகளும் சம பலத்துடன் அற்புதமான ஒரு போட்டி. இரு அணிகளும் சம பலம் வாய்ந்த அணிகள். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளியுடன் பரபரப்பான ஒரு ஆட்டம். ரைடர் செல்போன் ஒரு புள்ளி முன்னிலையில் அரிமலம். அரிமலம் நான்கு, வல்லநாடு மூன்று.
Time out, time out.
இரண்டிலும் சம வெற்றி புள்ளிகள். பரபரப்பான ஒரு ஆட்டம். நான்கு நான்கு மிகச்சிறந்த ஒரு ஆட்டம். வல்லநாடு ஆறு, அரிமலம் நான்கு. இரண்டு புள்ளி முன்னிலையில் வல்லநாடு. ஐந்து ஆறு, ஒரு புள்ளி முன்னிலையில் வல்லநாடு. காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக பெருமநாடு விசஸ் குறிச்சிப்பட்டி. ஆனா காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக பெருமநாடு விசஸ் குறிச்சிப்பட்டி ரெடியா இருங்க. வானிலை சரியில்லை, நாங்க சொல்ல சொல்ல இறங்கலாம், கிராஸ் பண்ணிடுவோம். பெருமநாடு விசஸ் குறிச்சிப்பட்டி காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக சிறந்த இரண்டு வெற்றி புள்ளிகள். மூன்று புள்ளி முன்னிலைகள் வல்லநாடு எட்டு, அரிமலம் ஐந்து. ஆறு எட்டு, இரண்டு புள்ளி முன்னிலைகள் வல்லநாடு. அண்ணல் பறக்கும் ஆட்டம் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எந்த ரைடு சென்றாலும் பாயிண்டுகளாக அள்ளி குவித்துக் கொண்டிருக்கின்ற அணிகளும் அங்கே அற்புதமான ஒரு ஆட்டம், மிகச்சிறந்த ஒரு ஆட்டம். இரண்டு என்னாச்சு என்னாச்சு பாருங்க, இரண்டு அற்புதமானது ஒரு ஆட்டம். நான் கை பிடிச்சி வச்சுப்பா, என்னன்னு பாருங்க.
பாயிண்ட் கேட்டா சொல்ல மாட்டேன். சிக்ஸ் உடச்சு விட்டுருவேன். களமையில பேசிக்கிட்டீங்க, செல்லு நோண்டிக்கிட்டீங்க, நான் கேட்க உரிமை பதில் சொல்ல மாட்டேன்.